نحمد الله العظيم، نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات والله بما تعملون خبير. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: من سلك طريقا يلتمس فيه علما سهل الله له طريقا إلى الجنة، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா அன்புடையோனுமாகிய அல்லாஹு ஜலஷானஹு தஆலாவுக்கு எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. மேலும் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா மஹ்மூத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அவர்களுடைய அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றி வந்த சத்திய சஹாபாக்கள், இன்னும் தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இன்னும் நாதாக்கள், ஷுஹதாக்கள், ஃபுகஹாக்கள், இன்னும் இவ்வவையில் வீற்றிருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய அருள் என்றென்று நின்று நிலவட்டுமாக. ஆமீன். எனக்கு இந்த மன்றத்தில் கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு என்னப்பா? ஒரு உயர்கல்வியும் இஸ்லாம் சமூகமும். அன்பிற்கினியவர்களே, இன்றைய காலத்தில் இன்றைய காலத்தில் கல்வி என்பது நமக்கு எந்த அளவுக்கு வேணும் என்றால் கல்வி இல்லாமல் எந்த ஒரு செயலையும் செய்ய முடியாது என்பது என்னுடைய கருத்து. அதாவது ஒரு மல்லிகை கடைக்காரன் கூட கணக்கு இல்லாம ஒரு கணக்கு இல்லாம அந்த கடையை நடத்த முடியாது. கணக்கு இல்லாம கடை நடத்த முடியாது. ஒரு புள்ளி வைக்கணும்னா கூட கல்வி தான் தேவை. என்னப்பா சொல்றது கரெக்டா? ஒரு புள்ளி வைக்கணும்னா கூட கணக்கு கல்வி தேவை. ஆனா இன்றைக்கு நம்முடைய இஸ்லாமியர் எந்த அளவுக்கு பின்தங்கி இருக்கிறாங்கன்னு சொன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறுல தாழ்த்தப்பட்ட மக்கள் இன்றைக்கு எந்த அளவுக்கு கல்வியில் வளர்ச்சி அடைந்திருக்கின்றார்கள் என்று நாம் பார்க்கலாம். ஆனால் இஸ்லாமியர்களாகிய நாம் எந்த அளவுக்கு கல்வியில் பின்தங்கி இருக்கின்றோம் என்பதை நாம் இங்கு நோக்க பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். சகோதரர்களே, யூஜி எடுகேஷன் என்று ஒன்று இருக்கிறது, பிஜி எடுகேஷன் ஒன்று என்று இருக்கிறது. யூஜி எடுகேஷன் என்றால் under under graduate education, P G education என்றால் போஸ்ட் கிராஜுவேட் எடுகேஷன். அதாவது பிஜி எடுகேஷன்னா மாஸ்டர் மாஸ்டர் படிப்பு, அதுக்கு மேலான படிப்பு. யூஜி எடுகேஷன்னா டென்த்து பிளஸ் டூ இது போல முடிஞ்சிட்டு வெறும் பட்டத்துக்காக பிகாம் பிஏ இது போன்ற படிப்புகளை படிச்சுக்கிறது. சகோதரர்களே, அந்த படிப்புகளை படிச்சுட்டு பிஜி எடுகேஷனுக்காக செல்வதற்கு யாரும் வருவதில்லை. ஏனென்றால் வெளிநாடு வெளிநாடுகளின் பக்கம் சென்று பணம் சம்பாதிப்பதற்காக வேண்டி பல பல நபர்கள் சென்று விடுகிறார்கள். சமுதாய பற்று இல்லாத மக்களாக இருக்கின்றார்கள். சமுதாய பற்று கொஞ்சம் இருந்திருந்தால் இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்களை பற்றி கொஞ்சம் அந்த மக்கள் மக்களிடத்தில் பற்று இருந்திருந்தால் சமுதாயத்திற்காக உருவாக வேண்டும் என்று நினைத்திருந்தால் அவர்கள் அந்த மே மேம்பாடான படிப்பை படித்திருக்கலாம். ஆனால் அதை அதை செய்ய மாட்ட மறுக்கின்றார்கள். சகோதரர்களே, அல்லாஹு தஆலா குர்ஆனில் கூறுகின்றான், வயுஅல்லிமுக்குமுல் கிதாப வல் ஹிக்மத வயுஅல்லிமுக்கும் மா லம் தகூனு தஅலமூன். உங்களுக்கு குர்ஆனையும் ஹிக்மத்தையும் கற்றுக் கொடு கற்றுக் கொடுக்கப்பட்டது, இன்னும் அதை கொண்டு நீங்கள் வளர்ச்சி அடைந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தஆலா குர்ஆனில் கூறியிருக்கின்றான். நமது நாட்டினுடைய நமது நாட்டினுடைய தலைவிதி வகுப்பறைகள் தான் உருவாகிறது, வகுப்பறைகள் தான் உருவாகிறது. கல்வி கல்வியின் முக்கியத்துவம் குறித்து கோத்தாரி கமிஷன் சுட்டிக்காட்டி சுட்டிக்காட்டியுள்ளார்கள். என்னவென்றால் இஸ்லாமிய இஸ்லாமியர்கள் வகுப்பறையில் கால் பதிக்காததால் அவர்கள் எத்துறையிலும் கால் பதிக்க முடிவதில்லை என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். இன்னும் கல்வித்தளத்தில் மாற்று மதத்தார்கள் கல்வித்தளத்தில் மாற்று மதத்தார்கள் எந்த அளவுக்கு கல்வி கல்வித்தளத்தில் மாற்று மதத்தார்கள் எந்த அளவுக்கு உயர்த்து உயர்தரமான கல்வியை கற்றுக்கொண்டு செல்லுகிறார்கள் என்றால் அவர்களுடைய வளர்ச்சி மிகவும் அதிகமாக இருக்கிறது. அவர்களுடைய வளர்ச்சி எந்த அளவுக்கு மிகவும் அதிகமாக இருக்கிறது என்றால் அவர்கள் எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைகிறார்கள் என்பதை சிந்திப்பதற்கே அவர்களுக்கு பல்லாண்டுகளாக ஆகும். ஆனால் அவர்கள் அதற்கு அதற்குள் அந்த மாற்று மதத்தார்கள் அதற்குள் அந்த மாற்று மதத்தார்கள் இன்னும் பன்மடங்கு அதிகமாக சென்று விடுவார்கள் உயர்கல்வியில்.
முடியலடா.
இஸ்லாமியர் இஸ்லாமியர்கள் கல்வியின் மிகவும் பின்தங்கி இருக்கிறார்கள் என்பதை இங்கு வலியுறுத்தி சொல்லப்படுகிறது. பாமர மக்கள் மலைவாழ் மக்களை விட இஸ்லாமியர்கள் மிகவும் கல்வியில் பின்தங்கி இருக்கின்றார்கள் என்று சச்சார் குழு சச்சார் குழு அமைப்பு அறிவிக்கை தந்திருக்கின்றது. சகோதரர்களே, முஸ்லிம் இஸ்லாமியர்களுடைய நாற்பத்தி ஒரு நாற்பத்தி ஒரு சதவீதம் பேர் பேர் படிப்பறிவு இல்லாதவர்களாகவும், பதினைந்து பேர் எட்டாம் வகுப்பு வரை படித்தவர்களாகவும், ஏழு புள்ளி எட்டு சதவீதம் பேர் மட்டுமே பிளஸ் டூ படிப்பு வரை படித்து பட்டப்படிப்புக்காக வேண்டி பட்டப்படிப்புக்காக வேண்டி ஒன்று புள்ளி ஏழு சதவீதம் பேர் மட்டுமே படித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இதானே? ஏ ஜூம்டா இது. ம்.
இன்னும் பாதுகாப்பு துறையில் நான்கு சதவீதமும், கீழ்மட்ட பத கீழ்மட்ட பதவிகளில் இரண்டு புள்ளி ஆறு சதவீதமும் இருப்பதாக, இன்னும் தமிழக உள்துறை உயர் பதவியில் ஜீரோ சதவீதம், ஒருவர் கூட இஸ்லாமியர்களே கிடையாது.
இதான்டா ஜூம். அதான் ஜூம்.
நாம் சற்று சிந்திச்சு பார்க்க வேண்டும். இந்த இடத்தில் இஸ்லாமியர்களால் இஸ்லாமியர்களால் ஒரு ஐஏஎஸ் ஆக ஒருவன் இருந்திருந்தால், ஒரு ஒருவன் ஐபிஎஸ் ஆக இருந்திருந்தால், ஒருவர் எம்பிபிஎஸ் ஆக இருந்திருந்தால், இருக்கின்றார்கள், எம்பிபிஎஸ் ஆக இருக்கின்றார்கள், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் உயர்கல்வியில் மிகவும் ஒரு தேர்ச்சி பெற்று வந்திருந்தால் உயர்கல்வி கற்ற இஸ்லாமியர்கள் மூலமாக நமக்கு பிரயோஜனம் அளிக்கக்கூடியதாக இருக்கின்றது. சகோதரர்களே, இன்னும் முப்பத்தி எட்டு புள்ளி நாலு சதவீதம் பேர் வறுமையில் வாடிக்கொண்டு இருப்பது இங்கு நாம் காணலாம். கிராமப்புற இஸ்லாமியர்கள் கிராமப்புற இஸ்லாமியர்கள் அறுபத்தி இரண்டு சதவீத மக்கள் அறுபத்தி இரண்டு சதவீத மக்கள் அடிப்படை வசதி கூட இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இதுவெல்லாம் நாம் நமக்கு கண்டறியப்பட்டு கண்டறியப்பட்டதாக இருக்கிறது. ஆனால் நாம் இதற்கு என்ன செய்ய செய்ய போகின்றோம் என்பதை நாம் தீர்மானித்துக் கொண்டால் மாத்திரம்தான் முடியும். சகோதரர்களே, வெறும் உலக கல்வியாக இருந்தால் உலக கல்வியாக இருந்தாலும் சரி, மார்க்க கல்வியாக இருந்தாலும் சரி, அந்த கல்வியில் நம்மளுடைய அறிவை பயன்படுத்தினால் மாத்திரம்தான் நாம் ஒரு மிகச்சிறந்த கல்வி அறிஞராக உருவாக முடியும். உதாரணமாக சொல்லலாம், நாளடைவில் சொல்லப்படுகிறது, அவர்களுடைய பேர் பரவலாக வந்து வந்து கொண்டிருக்கிறது. யார் என்றால் இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அவர்களை போன்று இன்னொரு கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் உருவாக முடியாது. அவர்களை அவர்களை போன்று கல்வி அறிவில் மேம்பாடு பெற்று வரலாம் என்று சொல்லலாம். சகோதரர்களே, நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்மிடத்தில் நாம் ஓதுகின்றோம், ஏழாம் படிவம் ஓதுகின்றோம், ஆறாம் படிவம் ஓதுகின்றோம், தப்சீர் ஓதுகின்றோம், மிஷ்காத் ஓதுகின்றோம். இதிலெல்லாம் நாம் எந்த அளவுக்கு தேர்ச்சி பெற்றிருக்கின்றோம் என்பதை நாம் இங்கு நாம் இங்கு பார்த்தால் அது குறைவாக தான் இருக்கும். சகோதரர்களே, மார்க்க கல்வியில் மாற்றம் இல்லை. இன்னும் அலெக்சாண்டர் அலெக்சாண்டர் என்பவர் இருந்தார். அலெக்சாண்டர் என்பவர் எந்த அளவுக்கு அறிவை பயன்படுத்தி போரில் போர் படைத்தளபதி ஆனார் என்றால், அவருடைய பதினெண்டு வயது பனிரெண்டு வயது அறிவு எந்த அளவுக்கு இருந்தது என்றால், ஒரு குதிரை, அந்த குதிரையை பார்த்த அந்த குதிரை அந்த குதிரையுடைய நிலை நிழலை பார்த்தால் விரண்டோடும். ஆனால் அதை அதன் அதை எப்படி அமைத்து அமைத்துக் கொண்டு அந்த நிழல் நிழல் படாத அளவுக்கு வைக்க வேண்டும் என்பதை அவர் கவனித்து அவருடைய நுட்ப அறிவால் சூரிய ஒளி எந்த பக்கம் படுமோ அதற்கு ஆப்போசிட்டாக நிற்க வைத்து அதை விரண்டோடாமல் பாதுகாத்தார்கள். எந்த அளவுக்கு அறிவை பயன்படுத்தினார்கள். பன்னிரண்டு வயது அறிவு, அந்த அறிவு இருந்ததால் பின் பின்னால் அவர்கள் படை தளபதியாகவே ஆனார்கள். இது போன்ற எல்லாரும் நாம் அனைவரும் நல்ல முறையில் படிப்புகளில் படிப்புகளில் நல்ல முறையில் உயர்கல்வியை கற்று கற்றுக்கொள்வதற்கு நாம் அனைவரும் ஈடுபாடு கொடுக்க வேண்டும். இன்னும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸைத் ரலியல்லாஹு அவர்களிடத்தில் சொல்லுவார்கள், அப்ரான் என்ற மொழியை கற்ற கற்க சொல்லுவார்கள். அவர்கள் அந்த அப்ரான் என்ற மொழி கொஞ்சம் கடினமான மொழிதான். ஆனால் அந்த மொழியை வெறும் எட்டே நாளில் கற்றுக்கொண்டு நபிகளாரிடத்தில் வந்து அந்த மொழியை மொழியை பற்றி சொல்லுகிறார்கள். எந்த அளவுக்கு அன்றைய காலத்து சஹாபாக்கள் எந்த அளவுக்கு இருந்திருந்தால் இருக்கின்றார்கள் இருந்தார்கள் என்று நாம் சிந்திச்சு பார்க்க வேண்டும். நம்முடைய வாழ்நாளில் நம்ம நம்முடைய வாழ்நாளில் நம்முடைய வாழ்க்கையும் அதே போன்று அமைய வேண்டும் என்பதை நாம் இங்கு காண நாம் இன்று கடைபிடிக்க வேண்டும். சகோதரர்களே, கல்வியில் நாம் அனைவருக்கும் உயர்கல்வியை கற்பதற்கு அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இன்னும் வெளியே இருக்கக்கூடிய மாணவர்கள் பத்தாம் வகுப்பு படித்து படித்துவிட்டு பன்னிரெண்டாம் வகுப்பு படித்துவிட்டு என்ன என்ன கோர்ஸ் எடுப்பது என்று தெரிய தெரியாமல் அதுவெல்லாம் அஹ், ஒரு சி- சின்ன படிப்புல போய் சேர்ந்து பட்டம் வாங்கணுங்கிறதுக்காக வேண்டி படிச்சு கொண்டு இருக்காங்க. ஆனா அவங்களுக்கெல்லாம் வலியுறுத்தி சொல்றேன், நீங்க உங்களால முடியாதுன்னு எதுவும் கிடையாது. நீங்க முயற்சி எடுத்தால் கண்டிப்பாக முடியும். அறிவை பயன்படுத்தினா கண்டிப்பாக முடியும். நீங்களும் ஒரு ஐஏஎஸ் ஆக, நீங்களும் ஒரு ஐபிஎஸ் ஆக, நீங்களும் ஒரு ஒரு எம்பிபிஎஸ் ஆக உருவாகி வர முடியும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆக சகோதரர்களே, கல்வியில நாம் கவனமாக இருக்க வேண்டும். அதுவும் உயர்கல்வியில நாம் கவனமாக இருக்க வேண்டும். ஆக என்னோட உயர் என்னோட உரையை முடித்துக் கொள்கிறேன். வாசல் தாவானா.